அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, ஒன்றின் தொடக்கமல்ல அதன் முடிவே கவனிக்கத்தக்கது என்று சபை உரையாளர் கூறுவது போன்று, தொடக்கமான இந்த முதல் நாளான விபூதி புதன் இந்த நாளில் இருந்து இதன் முடிவான உயிர்ப்பு ஞாயிறு வரை நாம் கவனிக்கத்தக்க நாட்களாக இந்த தவக்காலம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இது அன்பின் காலம், அருளின் காலம், மன மாற்றத்தின் காலம் என்று கூறப்படுகின்றது. தவக்காலத்தின் 40 நாட்கள் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கின்றார். இந்த 40 நாட்களிலும் நாம் ஜெபத்தில் ஊன்றி இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஜெபம் இல்லாத வாழ்க்கை அர்த்தமற்ற வாழ்க்கை. ஜெபம் இல்லாத ஒரு வீடு கூரை இல்லாத வீட்டிற்கு சமம் என்று கூறப்படுகின்றது. ஆகவே நாம் ஜெபத்தில் ஆழ்ந்து சிந்தித்தவர்களாக நம்மை இறைவனோடு ஒன்றித்து இறை உறவோடு பயணிக்கக்கூடியவர்களாக வாழ இன்றைய நாளில் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. மேலும் தவம், நம்மை ஒடுக்கி இறைவனோடு ஒன்றித்தவர்களாக வாழ வேண்டும். அந்த ஒடுக்குதலின் வழியாக இறை உறவில் நாம் ஒன்றிக்க முடியும். தர்மம், தர்மம் என்பது வலக்கை செய்வது இடக்கை அறியாதிருக்கட்டும் என்று இன்றைய நற்செய்தியில் இறைவன் கூறுகின்றார். நாம் செய்யும் ஒரு சின்ன செயல், தர்மமான செயல், நம்முடைய இடது கையே அறியாது இருக்கட்டும் என்று கூறுகின்றார். அப்படியாக இந்த தர்மமான செயல்களில் பணம் மட்டுமல்லாமல் அன்பு, பாசம், இரக்கம், கருணை, ஈகை, பரிவு போன்ற நற்குணங்களில் அடுத்தவர்களுக்கு நம்மாலான தர்ம காரியங்களை செய்து அதன் வழியாக இந்த இறைவனை நாம் அடைய இந்த தவக்காலம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எப்படி மோயிசன் 40 இரவும் பகலும் சீனாய் மலையில் ஆண்டவரோடு உரையாடி கொண்டிருந்தாரோ, எப்படி எலியா 40 இரவும் பகலும் ஒரேபு மலையை அடைய நடந்து சென்றாரோ, அந்த இறை ஆசீரோடு நடந்து சென்றாரோ, அதே போல நாமும் இந்த 40 நாட்களை பயணிக்க இறைவன் நம்மை அழைக்கின்றார். இந்த 40 நாளிலும் இறைவனை நாம் பற்றி கொண்டவர்களாக மட்டுமல்லாமல் இறைவன் நம்மை பற்றி கொள்ளும் அளவுக்கு நாம் வாழ மனமாற்றம் நம்மில் உருமாற்றமாக உருவெடுக்க வேண்டும் என்று இறைவன் அழைப்பு கொடுக்கும் இந்த அழைப்பை ஏற்று நாம் இந்த தவக்காலத்தை பயனுள்ள வகையில் பயணிக்க முற்படுவோம். இறைவனுடைய ஆசீர் உங்கள் அனைவருக்கும் இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.